ஏய், நரபலி கொடுக்கும் சமயத்தில் இந்த நரபலி வந்து தடுத்து நிறுத்திருக்கிறாயே, யாரடி உன் பேர் என்ன கூறடி?
ஒரு மணி நேரம் சண்டை போட சொன்னேன்.
அட வந்திருக்க நான் யாரிடத்தில் வழியா ஐவருக்கும் தவி அடியா பத்தினி போய் தொலைகிறதுடா. வாகனே ஓடி வந்தது என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
என்னுடைய பெயரையும் என்னுடைய கணவரை சிறைவிட்டு விடு, உமைக்கு உயிர் பச்சை நான் அழைக்கின்றேன்.
ஓ, ஐவருக்கும் தேவி அழியா பத்தினி பாஞ்சாலியாக பலம் பொறிந்த பீமனாகப்பட்டன் ஓடி வந்தான். எதற்காக? பேரனை காப்பாற்றுவதற்காக. அப்பேற்பட்ட பீமனே என் சிங்கத்தினுடைய கரத்தால் பலம் சாட்டி திறம் சாட்டி பாதாள சிறையில் அடைபட்டுக் கொண்டிருக்கிறான். கேவலம் உட்கார்ந்தால் முழங்காலை போட்டு போட்ட சிறைக்கு நீ வந்திருக்கிறாயா? இங்கே வந்தது தவறென்று பாதம் பாதம் என்று ஒரு தரேன்.
பொய்ப்பான நோய்படி வேண்டுமா?
உண்மை.
அடி வந்திருக்க கூட்டினால் என்று உள்ளே
உன்னை ஆ ஆ ஆ
கூட்டினால் என்று உள்ளே எங்கே விடுவேன் பார்த்தாய். நீ போகும் இடம் எந்த இடம்? அதுவே உனக்கு ஆறடி சொன்ன இடம்.
ஆறடி உனக்கு சொந்த இடம், சொந்த இடம்.
அடி வந்திருக்க உன்னே விட்டால் உனக்கு விளக்கு சும வாடா.
பாடி பார்ப்பான். அதோ பாருங்கள் போல் வீரர்கள்.
பாட்டி அடி வந்திருக்க எனக்கு பொய் வார்த்தை உடுத்துவிட்டு என்னுடைய பேரை எடுத்து தருகின்றாயா? ஆதி சக்தி சொன்ன பிரகாரமே வந்தேன். ஒரு மணி நேரம் சமர் செய்து கட்டி விட்டேன். இப்போதே நான் சென்று நான் ஆதி செய்து வேண்டுமே. ஆதி சக்தி
வாடா.
ஐயா
எப்படியாவது பாட்டி ஓடி வருவாள், காப்பாற்ற வேணும்.
எங்கே நான் கேட்ட நறுமணி
இதோ கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள் அம்மா.
அம்மா தாயே, அப்படி பார்க்காதீர்கள் தாயே, பயமாக இருக்கிறது அம்மா.
அதற்கா நீ கொண்டு வந்திருக்கிற நறுமணி மிகவும் பேரழகாக இருக்கிறது.
தாயே, அம்மா
உடம்பில உதிரம் ஓடுவது என்னுடைய கண்களுக்கு நன்றாக தெரிகிறது.
தாயே,
வா, உன்னை கொல்ல வேண்டும். உன் உதிரை துடைத்து பார்க்க வேண்டும்.
வேண்டாம் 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 அம்மா தாயே, அம்மா, உலகம் தோன்றாமல் தோன்றி ஆதிபரா சக்தி தாயி அம்மா, என்னை காப்பாற்றம்மா, என்னை காப்பாற்று தாயி அம்மா.
வா, வாடா.
இந்த மதத்திற்கு என்னை கொண்டு வந்து சிறை வைத்து சித்திரவதை செய்வதும் இல்லாமல் தாங்களுக்கு நரபலி கொடுக்க போகிறேன் என்று உரைக்கிறார் தாயி அம்மா. என்னை நீதான் காப்பாற்ற வேண்டும், எவன் நீதான் காப்பாற்ற வேண்டும் அம்மா.
என்ன காப்பாற்றி விடுமா? உன்னை கொண்டு உன் உதிரத்தினால் மாறி குடிக்கலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
தாயி
ஆனால் காப்பாற்றுகிற பாதத்தை பிடிக்கிறார்.
அம்மா, தாயி, வேண்டாம் வேண்டாம்.
நீ என்ன வார்த்தை உரைத்தாலும் சரி, உன்னை நான் கொல்ல விட மாட்டேன். வா.
யாருக்கு தீங்கு செய்தேன்? யார் குடியை கெடுத்தேன்? யார் பொருளை அபகரித்தேன்?
புராணம்.
சீரோடு வாழ்ந்த என்னை வேரோடு சாய்ப்பதியே தெய்வமே, இது நீதியோ? அம்மா, அம்மா,
தெய்வமே, இது நீதியோ என் அம்மா?
தாயே, அம்மா, கண்ணில்லையோ மனமில்லையோ அம்மா, கலங்குய நிலை மாற வழி இல்லையோ தாயே, அம்மா,
கண்ணில்லையோ மனமில்லையோ அம்மா,
அம்மா,
கலங்குமே நிலை மாற வழி இல்லையோ.
கண்ணில்லையோ மனமில்லையோ அம்மா, கலங்குய நிலை மாற வழி இல்லையோ, கருணை கடல் என்பதெல்லாம் பொய்யோ, கவலைகள் தாங்கிட வழி.
கண்ணில்லையோ மனமில்லையோ அம்மா, கலங்குமே நிலை மாற வழி இல்லையோ.
அம்மா, அம்மா, என்னை படைத்ததுமே இன்பமும் கொடுத்ததுமே அம்மா தாயே, எண்ணமும் கனவாகி இடிமின்னல் மழையாகி கண்களும் கண்ணீர் கடலானதே, மங்கள வாழ்வும் பறி போனதே.
என்னமோ கனவாகி இடிமின்னல் மழையாகி.